சரியா? இந்த சூஃபிசத்தில் ஓவராக போயிட்டா இந்த கொள்கைக்கு தான் வந்து கடைசியில் நிற்பாங்க. சூஃபிசத்தில் போய் நின்று விட்டால் கடைசியில் இந்த கொள்கைக்கு வந்து நிற்பாங்க. அதனால தான் சூஃபிசத்தினுடைய முத்துன கொள்கை என்ன? வஹ்தத்துல் உஜூத். வஹ்தத்துல் உஜூத், இந்த பேர் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். எல்லாமே ஒன்று, இருப்பவை அனைத்தும் ஒன்றே, உள்ளவை அனைத்தும் ஒன்றே. அதாவது என்ன அர்த்தம்? எல்லாமே அல்லாதான். வானமும் அல்லாதான், பூமியும் அல்லாதான், எல்லாமே அல்லாதான். இப்போ கோயிலில் சாமி இருக்குது, சிலை இருக்குது, அதுவும் அல்லாதான். அரிசுக்கு மேலே இருக்கானே அவனும் அல்லாதான். எல்லாமே அல்லாதான். அல்லாவை தவிர எதுவுமே கிடையாது. லா இலாஹ இல்லல்லா என்பதற்கு அவர்கள் சொல்லக்கூடிய அர்த்தம் லா மௌஜூத இல்லல்லா, மௌஜூத் இருக்கக்கூடியது எதுவும் இல்லை அல்லாஹ்வை தவிர. அப்போ இருக்கக்கூடியது எல்லாமே அல்லாஹ். அப்போ என்ன அர்த்தம்? அல்லாஹ் பாதுகாக்கணும். ஒவ்வொரு மனிதனும் அவன் கடவுள், வணங்குறவனும் கடவுள், வணங்கப்படுபவனும் கடவுள். ஸோ அந்த மாதிரி அத்துவேத கொள்கை என்று தமிழில் இதுக்கு சொல்லப்படும். புரியுதா? இந்த கடைசியில் அவங்க வந்து இந்த கொள்கைக்கு தான் போயிடுவாங்க. சூஃபிசத்தை வந்து நம்ம ஏன் வந்து கடுமையாக எதிர்க்கிறோம் என்று சொன்னால், அதை ஆரம்பத்தில் பார்ப்பதற்கு இரையச்சம், மனதை பரிசுத்தப்படுத்துவது, ஒரு ஆன்மீக பாதை பேணுதல், அந்த மாதிரி ஒரு பேச்சுகளை கொண்டு போனாலும் கடைசியில் அதனுடைய எல்லைக்கு உங்களை கொண்டு போகும் பொழுது அல்லாஹ் பாதுகாக்கணும். அவங்க கொண்டு வந்து நிறுத்துறது எதில் கொண்டு வந்து நிறுத்துவாங்க? எல்லாமே அல்லாஹ். புரியுதா? அல்லாஹ்வை நம்ம அறிஞ்சிட்டோம், இனிமே நமக்கு அமல்கள் தேவையில்லை. புரியுதா? அது மட்டுமல்ல, இஸ்லாமில் இருந்து தான் அல்லாஹ்வை அறியணுங்கிற அவசியமும் கிடையாது. அவங்கவுங்க மதத்தில் இருந்து கொண்டு அவர் கடவுளை அறிந்து கொண்டால் அவரும் சொர்க்கத்துக்கு போவார். இப்போ ஏன் இந்தியா மாதிரி நாடுகளில் சூஃபிசத்தை ரொம்ப தூக்கி பிடிப்பாங்க? சூஃபிச இஸ்லாம் தான் ரொம்ப அவசியம், அதுதான் மிருதுவான இஸ்லாம், அதுதான் வந்து இலகுவான இஸ்லாம், அதுதான் எல்லா மக்களுக்கும் தோதுவான இஸ்லாம் என்பதாக அதை அதிகமாக ப்ரொமோட் பண்ணுவாங்க. அரசாங்கமும் சரி, பத்திரிகைகளும் சரி, அவங்களுடைய நிகழ்ச்சிகளை எல்லாம் ரொம்ப ஹைலைட் பண்ணி அவங்க காட்டுவாங்க. ஏன் காரணம் என்ன? அந்த கொள்கையை பொறுத்த வரைக்கும் அவர்களிடத்துல ஹராம் ஹலால் ஒன்றுமே கிடையாது. அவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஹலால். அவர்களை பொறுத்த வரைக்கும் எதை செஞ்சாலும் சரி, அல்லாஹ்வை நம்ம அறிஞ்சிட்டோம், அல்லாஹ்வை நம்ம நேசிக்கிறோம், அதனால அல்லாஹ் நம்மளை எல்லாத்தையும் மன்னிச்சிருவான். ஸோ இப்படிப்பட்ட ஒரு கொள்கை இருக்குது. ஆடலாம், பாடலாம், குடிக்கலாம், எல்லா தப்பும் பண்ணலாம், இந்த கிறிஸ்துவர்கள்ட்ட இருக்க மாதிரி. ஸோ அதனால தான் வந்து உங்களுக்கு இந்தியா போன்ற நாடுகளில் இப்போ நம்முடைய சலஃப் மன்ஹஜாக இருக்கட்டும், அல்லது இந்த மாதிரியான இஸ்லாமிய அடிப்படையோடு பின்பற்றக்கூடிய மக்களை எல்லாம் இவங்கெல்லாம் அடிப்படைவாதி, இவங்களெல்லாம் வந்து பழமைவாதிகள் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு நம்ம மேலே பொய்யான விஷயங்களை சொல்லி வெறுப்புகளை உண்டாக்குவாங்க. அப்போ சூஃபிசத்தை ரொம்ப ப்ரொமோட் பண்ணுவாங்க. தர்கா, அதே போல் அந்த சூஃபிகளுடைய ஆடல் பாடல் இசை கச்சேரி இதெல்லாம் ரொம்ப ப்ரொமோட் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன, கோயிலில் என்ன நடக்குதோ அது அப்படியே அவர்களுக்கு இங்கே நடக்கும். அதனால் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்காது. இது நம்ம விஷயத்தை நல்லா புரிஞ்சு கொள்ளணும்.